தமிழ்த்துகள் வழங்கும் பத்தாம் வகுப்பு தமிழ் இயல் நான்கு விண்ணைத்தாண்டிய தன்னம்பிக்கை. முக்கிய குறிப்புகள். பெரியார் அறிவியல் தொழில்நுட்பக் கழகம் அமைந்துள்ள இடம் சென்னை கோட்டூர்புரம். இந்தியாவிலேயே முதன் முதலாக முன்னூற்று அறுபது வாகை அரை வட்ட வானத் திரை அமைந்துள்ள இடம் சென்னை கோட்டூர்புரம் கோளரங்கம் இரண்டாயிரத்து ஒன்பது. சென்னை கோட்டூர்புரம் பெரியார் அறிவியல் தொழில்நுட்பக் கழகம் அமைக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. கன்னத் தசையசைவு மூலம் தன் கருத்தை கணினியில் தட்டச்சு செய்து வெளிப்படுத்திய அறிவியல் அறிஞர் ஸ்டீபன் ஹாக்கிங். ஸ்டீபன் ஹாக்கிங்கின் ஆராய்ச்சிகளில் மிக முக்கியமானது கருந்துளைகள் பற்றிய ஆய்வு. இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானதே என்பதற்கான சான்றுகளை கணித அடிப்படையில் விளக்கியவர் ஸ்டீபன் ஹாக்கிங். ஒரு விண்மீனின் ஆயுள்கால முடிவில் உள்நோக்கிய ஈர்ப்பு விசை கூடுகிறது. கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதலில் குறிப்பிட்டவர் அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர். ஸ்டீபன் ஹாக்கிங்கின் முன்னோடிகள் ஐன்ஸ்டைன், நியூட்டன். தலைவிதிதான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்புதான் வருகிறது என்ற அறிவியல் அறிஞர் ஸ்டீபன் ஹாக்கிங். கருந்துளை குறித்த தன்னுடைய ஆய்வை விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு விளக்கிய அறிவியல் அறிஞர் ஸ்டீபன் ஹாக்கிங். ஸ்டீபன் ஹாக்கிங் கலிலியோவின் நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டைனின் பிறந்த நாளில் இறந்தார். இரண்டாயிரத்து பன்னிரண்டு இல் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பைப் பெற்றவர் ஸ்டீபன் ஹாக்கிங். காலத்தின் சுருக்கமான வரலாறு நூலின் ஆசிரியர் ஸ்டீபன் ஹாக்கிங். ஸ்டீபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களுள் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் நாற்பது மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது.
அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன் என்ற அறிவியல் அறிஞர் ஐன்ஸ்டைன். ஸ்டீபன் ஹாக்கிங் பெற்ற விருதுகளுள் சில. ஒன்று அமெரிக்காவின் உயரிய விருதான அதிபர் விருது. இரண்டு ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன் விருது. மூன்று உல்ஃப் விருது. நான்கு காப்லி பதக்கம். ஐந்து அடிப்படை இயற்பியல் பரிசு. ஸ்டீபன் ஹாக்கிங் பங்கேற்ற தொலைக்காட்சி தொடர்கள் அடுத்த தலைமுறை, பெருவெடிப்பு கோட்பாடு. ஸ்டீபன் ஹாக்கிங் பூஜ்ஜிய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு இடையற்ற தன்மையை உணர்ந்த விமானம் போயிங் எழுநூற்று இருபத்தேழு. பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி ஒரு கோடி படிகளுக்கு மேல் விற்பனையான நூல் காலத்தின் சுருக்கமான வரலாறு. காலத்தின் சுருக்கமான வரலாறு நூல் வெளிவந்த ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டு. கடும் பகட்டு யானை நெடுந்தேர் கோதை என்ற தொடர் இடம்பெறும் நூல் அகநானூறு. அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்துவிடுகிறது. கற்பனை திறனோ இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் அளப்பது. இன்று நாம் அறிந்திருப்பதை மட்டுமன்று, இனி நாம் அறிந்து கொள்ளப் போவதையும் உள்ளடக்கியது ஐன்ஸ்டைன். வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன். அதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன். ஸ்டீபன் ஹாக்கிங். பேரண்டத்தைப் பற்றி மனிதனினம் நம்பியதை புரட்டி போட்டவர்கள் Hawking, Galileo, Einstein. Stephen Hawking மூச்சுக்குழாய் தடங்கலால் பேசும் திறனை இழந்த ஆண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தைந்து. ஸ்டீபன் ஹாக்கிங்கின் கருந்துளை ஆராய்ச்சி முடிவு ஹாக்கிங் கதிர்வீச்சு என்று அழைக்கப்படுகிறது. கருந்துளை என்பது படைப்பின் ஆற்றல் என்று நிறுவியவர் Stephen Hawking. Stephen Hawking Cambridge பல்கலைக்கழகத்தில் கணக்கியல் துறையில் வகித்த மதிப்பு மிகுந்த பதவி லூகாசியன் பேராசிரியர். வாழ்த்துகள் மாணவ செல்வங்களே.